வணக்கம், இது ஓயாதஅலைகள்96. அரசியல், சினிமா, நான் படிக்கிற சில புத்தகங்களை வந்து என்னோட சேனல்ல அதை பற்றி பேசுவேன். உங்களுக்கு அது மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, அதை பற்றி பேசலாம். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு இன்டர்வியூவில் டைரக்டர் ராம் வந்து பார்த்தோம்னா எழுத்தாளர் மீராவுடைய புத்தகங்களை பற்றி பேசியிருந்தார். அவங்க ஸ்க்ரீன் பிளே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னோட படங்கள்ல அவங்க ஸ்க்ரீன் பிளே எழுதுனா ரொம்ப அருமையாக இருக்கும்னு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கவே நான் KR மீராவோட புத்தகங்கள் வாங்கி படிக்கலான்னு தோணும் போது அவங்களுடைய புத்தகங்கள் வாங்கினேன். அதில் ஒரு புத்தகத்தை பற்றி தான் நான் இப்போ வந்து பேச போகிறேன். தேவதையின் மச்சங்கள் கருநீலம் அப்படின்னு தலைப்பு வைத்த புத்தகம். அது ஒரு சின்ன புத்தகம் தான், ஒரு 80 பக்கம் கொண்ட ஒரு புத்தகம். ஓகேங்களா? அது வந்து ஆன்லைன்லேயே கிடைக்குது. நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா, சென்னையில் திசை புத்தக நிலையம் அப்படின்னு மே 17 இயக்கம் வந்து வச்சு நடத்துகிறாங்க. அங்கே தான் நான் வந்து நேராக போயிட்டு இந்த புத்தகங்கள் வாங்கினேன். அது வந்து தேவதையின் மச்சம்ங்கிறது ஒரு கதை, கருநீலம்ங்கிறது ஒரு கதை. இந்த தேவதையின் மச்சம்ங்கிறது வந்து ஒரு கிரைம் ஸ்டோரி. ஏஞ்சலாங்கிற ஒரு பெண்ணை வந்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் கொலை பண்ணிடுவார். அவங்க இந்த ஏஞ்சலாக்கு 2 பொண்ணு. அந்த ஹஸ்பண்டு அந்த ஏஞ்சலாவை தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து விலை மாது மாதிரி வித்துடுவார். அதனால அந்த பொண்ணு என்ன பண்ணும், வேற வழி இல்லாம இந்த சர்வைவல் பண்றதுக்கு தன்னை வந்து வேற மாதிரியான வேர்ல்டு கிரியேட் பண்ணிட்டு பல ஆண்களோட பழகி வேற மாதிரியான ஒரு உலகத்துக்குள்ள அது தன்னை ஈடுபடுத்திக்கணும். இது என்ன பண்ணும், இந்த அந்த அந்த ஹஸ்பண்டுக்கு பிடிக்காதனால அவன் வந்து அந்த ஏஞ்சலாவை கொன்னுடுவான். இதுதான் கதை. இறுதியில அந்த 2 பெண்கள், அந்த பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க இந்த உலகத்துல தனித்து விடப்படுறாங்க. அந்த ஏஞ்சலாவுடைய குடும்பத்தாருக்கும் ஏத்துக்க முடியாம, இந்த கணவன் அந்த கொன்னுட்டான் இல்லையா, அவங்க அப்பாவாலையும் அந்த குடும்பத்தாலையும் ஏத்துக்க முடியாம அந்த 2 பெண் குழந்தைகளும் ஒரு தனித்த ஒரு உலகத்துல அனாதையா நிர்கதியாக்கப்படுற ஒரு இடத்துல வந்து முடிக்கிறாங்க கதையை. ரொம்ப ஒரு கிரைம் ஸ்டோரியா அந்த ஒரு பெண்ணோட வலியையும் அந்த குழந்தைங்களோட ஒரு சோகத்தையும் வந்து நமக்கு முன்னாடி காட்டுற ஒரு கதையை வந்து அவங்க வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அழகா இருக்குது. ஒரு ஒரு அந்த சமூகத்துக்கு ஒரு கேள்வி எழுப்புற மாதிரியான ஒரு ஒரு ஸ்டோரியை வந்து அவங்க வந்து நரேட் பண்றாங்க. கருநிலம்னு ஒரு கதை, ஒரு 20 பக்கங்களை கொண்ட ஒரு கதை. அது வந்து என்னன்னா, ஒரு பெண் கல்யாணம் ஆகிட்டு ஒரு 2 குழந்தைங்களுக்கு தாயா இருக்கிற ஒரு பெண் ஒரு வீடு வாங்க ட்ரை பண்றாங்க. அந்த வீடு ஏன் வாங்குறாங்க, அந்த வீட்டுல வாங்குறது மூலமா ஒரு காதலை அவங்க அடையறதுக்கு ட்ரை பண்றாங்க இல்லையா, அந்த காதல் கதை பேஸ் பண்ண ஒரு கதை தான் அது. இந்த ரெண்டுமே படிக்கும்போது நம்மளுக்கு ஒரு திரைப்படம் பார்க்குற அனுபவம் இருக்கு. வாய்ப்பு கிடைக்கிறவங்க, படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த புத்தகம் வாங்கி படிங்க. ரொம்ப அருமையா இருக்கு. ஒரு சினிமா பார்க்குற ஃபீலை நம்மளுக்கு கொடுக்குது. Thank you.